ஏல அக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளைலா, நான் தான் உங்கள் NELLAIVELU பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம blackystar, நம்ம blackystar இருக்கார்ல, அவருக்கு தான் அந்த பதிவு. Blacky ஸ்டாரனே, உங்களை வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பேசுகிற பதிவு வந்து உங்களை பொறாமையிலலாம் பேசலை, உங்கள் மேலே இருக்க ஒரு பாசத்தில், உங்கள் மேலே இருக்க ஒரு அன்பில் நான் பேசுகிறேன் இந்த பதிவு. சரியா? என்னென்னா, blackystarனே, நீங்கள் வந்து இப்போ முன்னாடி டான்ஸ்லாம் ஆடி செம்மையாக கலக்கல கலக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்லலாம் சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டீங்க. அது போகனே உங்கள் டான்ஸு மாஸ்டர் யாருன்னே, எங்கனே கடிச்சு பார்த்துக்கு இது பண்ணிக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டீங்க? டான்ஸ்லாம் வேறு லெவலில் ஆடுறீங்கண்ணே. Prabhudeva master, Sandy master, Robert master, நிறைய மாஸ்டர் கூட அந்த மாதிரி ஆடிருக்காங்க. நீங்கள் அவ்வளோ செம்மையாக ஆடுறீங்க. உங்கள் டான்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் உங்களோட தீவிர ஃபேன்ஸு. சரியாண்ணே? நீங்கள் அவ்வளோ அழகாக ஆடுறீங்கண்ணே. உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. யார் என்ன பேசினாலும் அவங்களெல்லாம் போங்கடா, நான் இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ரயில்வே ட்ராக்னாலும் சரி, எங்கேனாலும் சரி அப்படி ஆடுவீங்க. உங்கள் வீடியோக்கு நான் அவ்வளோ வெயிட் பண்ணுவேன், எப்போ அண்ணன் வீடியோ போடுவார் அப்படின்ட்டு. அதனால் தரமாக உங்கள் வீடியோவும் நல்லாயிருக்கும். நீங்கள் டான்ஸ் ஆடுறது அப்படி இருக்கும். உங்களை அடிச்சிக்கவே முடியாது. டான்ஸில் இன்னொருத்தர் பிறந்தா வரணும். மைக்கேல் ஜாக்சனுக்கு அடுத்து, பிரபுதேவா மாஸ்டருக்கு அடுத்து நீங்கள் தான்ண்ணே. டான்ஸுனாலே நீங்கள் தான், அடிச்சிக்க ஆளே கிடையாது blackystar அண்ணே. சரியா? தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க மக்கள், உங்களை கைவிட மாட்டாங்க. நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, அப்படி சிறப்பாக பண்ணுங்கள். சரியா? நான் உங்கள் தொடர்ச்சியாக நானும் உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் மேலும் மேலும் வளரணும். சரிங்களா? அதனால் ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேனே. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும், நீங்கள் பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம NELLAIVELU social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.